Roast மூடில் இறங்கிட்டார் நண்பர்களே, ரோஸ்ட் மூடுக்கு வந்துட்டார் நம்ம V J S. So welcome all. Third ப்ரோமோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தேர்ட் ப்ரோமோவில் வந்துட்டு நம்ம V J S அவர்கள் தர்ஷிகாவையும் ஜெஃப்ரியும் கேள்வி கேட்குறாப்புல. ஏன்னா மஞ்சரி அவர்களுக்கு வந்துட்டு அவங்க பங்கோட ரேஷனை கேட்டதுக்கு யாருமே கொடுக்கல. கேட்டதுக்கு வந்துட்டு இல்லை நோ அப்படின்ட்டாங்க தர்ஷிகா. ஸோ அதுக்கு மட்டும் எதுக்கு அப்படின்ற மாதிரி கொஷின் பண்ணுறாரு. அது ஆப்வியஸாக வந்துட்டு நம்ம எல்லாருமே அந்த கேள்வி நம்ம என்னன்னு நம்ம யோசித்தோம். அதே மாதிரி அந்த கேள்வியாக அவர் கேட்குறாரு, அந்த டாப்பிக்கை டிஸ்கஸ் பண்ணுறாரு. அது என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் அவங்க கேட்ட க பால் இந்த இதுக்கு கேட்டதுக்கு வந்துட்டு நீங்கள் கொடுக்கல, பட் நீங்கள் ரவா லட்டு பண்ணி சாப்பிட மட்டும் உங்களுக்கு வந்துட்டு போர்ஷன் இருந்துச்சா அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு கேள்வி கேட்குறாரு. Which is அங்கே வந்துட்டு ஆள் வந்துட்டு மஞ்சரின்றதுனால தான் நீங்கள் அதை கொடுக்கல, ஓகேவா? இது வந்துட்டு வேற ஆளா, இதே விஷால் கேட்டிருந்தாங்கன்னா கொடுக்காம இருந்திருப்பாங்களா? அங்கே ரவா லட்டு செஞ்சு அவங்க ரெண்டு பேரும் தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ இங்கே என்னதான் இவங்க வந்துட்டு இவ்வளோ பெரிய குரூப்பிசம் வச்சு ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. விஷாலு, தர்ஷிகா, இங்கே வந்துட்டு திருட்டு பிரியாணி கேங்கு, அருண், இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு கேங்காக இருக்காங்க. வேற இங்கே மஞ்சரி, முத்துக்குமரன் இவங்கெல்லாம் வந்து தனியாக ஆடுறது எதுனாலும் அவங்கள வந்துட்டு கார்னர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. தீபக்கு இவங்க எல்லாருமே கார்னர் பண்ணுற மாதிரி தான் தெரியுது சேர்ந்து. பட் இது எல்லாமே கூடிய விரைவில் நண்பர்களே எல்லாமே இது உடையணும், உடஞ்சிரும்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு உடையிறதுக்கான தான் இந்த வீக்கெண்ட் எபிசோடு. நேற்றுமே வந்துட்டு சும்மா வச்சு தெறிக்க விட்டுருப்பாரு நம்ம V J S. Bhavani மூடுக்கு போயிருப்பாரு, போட்டு எல்லாரையும் ரோஸ்ட் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு எல்லாருக்கும் என்னெல்லாம் கிடைக்கணுமோ எல்லாருக்குமான ரோஸ்ட் இருக்குது. ஜெஃப்ரி கேப்டன்ஜி பற்றியும் பேசி அது இந்த ஜெஃப்ரியும் உள்ளே இழுத்துட்டு வந்து பேசுகிறாரு பார்த்தீங்களா? ஸோ ஜெஃப்ரிக்கும் ஒரு பயங்கரமான ஒரு இது இருக்குது. ஆனால் எல்லாருமே கண்டஸ்டன்ஸ் வந்துட்டு நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு போ சொல்லியிருக்காங்க போல். பட் ஆனால் V J S வந்துட்டு இருந்த மிஸ்டேக்ஸையும் எடுத்து பேசியிருக்காப்புல. ஸோ இதுதான், இது வந்துட்டு கரெக்டான ரோஸ்ட் நண்பர்களே. ஸோ ப்ரோமோ த்ரீல இந்த மேட்ரு தான் வந்திருக்கு. அப்புறம் வந்துட்டு நான் என்ன நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா, இந்த சௌந்தர்யா மார்க்கிங் மேட்ரு, இந்த மார்க்கிங் பண்ணுறது வரும்னு நினச்சேன். பட் ஆனால் எபிசோடில் இருக்கும், ஓகேங்களா? பயங்கரமான சம்பவம் அதில் இருக்கும். ஸோ செகண்ட் ப்ரோமோவே தெறிக்க விட்டாங்கல்ல. இன்றைக்கி ப்ரோமோ ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் ரெண்டு எவிக்ஷன்ட்டாரு. செகண்ட் ப்ரோமோவில் வந்துட்டு தெறிக்க விட்டார் சௌந்தர்யா. வந்துட்டு சௌந்தர்யா ரியாக்ஷனை பார்க்கணுமே. சௌந்தர்யா ரியாக்ஷனோட கிரியேட்டர்ஸ் இருக்கவங்களாம் யாரெல்லாம் இருக்காங்களோ கமெண்ட் பண்ணுங்க. Muthukumaran fans, Soundarya fans, Jacqueline fans யாரெல்லாம் இருக்கீங்களோ லைக்கை போடுங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ தான் வந்துட்டு கேம் வந்துட்டு மாற போகிறாரு, மார்க் மாறுது, அப்படியே ட்ராக் எடுக்குது. ஸோ அவரும் சொல்லிட்டார் இல்லையா, நேற்றே சொல்லிட்டார்ல, கேம் வர வாரங்களில் ரொம்ப டஃப்பாக இருக்கும், டஃப்பான டாஸ்க்ஸ் வரும், ஸோ அதுக்கு நீங்கள் ஆடுறதுக்கு ரெடியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் வீக் என்னெல்லாம் வீக்லி டாஸ்க் இருக்கணும்னு நீங்கள் காத்துட்ருப்பீங்க, என்ன இருக்கும் அப்படின்றத கெஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ கெஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அதை பற்றின தகவல் எல்லாத்தையும், நாமினேஷன் லிஸ்ட் யார் இருக்கா, யாரெல்லாம் நாமினேட் ஆயிருக்காங்க அப்படின்ற தகவலோட உங்களுக்கு அப்டேட்டோட வரேன். ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதுதான், நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட்டோட அப்புறம் லைவ் அப்டேட்டோட நிறைய விஷயங்களோட உங்களை வந்து சந்திக்கிறேன், ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் கைஸ். Good bye.